Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 1 ஏக்கர் 41 சென்ட் பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், அந்த முட்டுகள் தெரியுது பார்த்தீங்களா, அதிலேருந்து அளவுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா அதாவது மண் சாலை வசதியோடு அமைஞ்சிருக்கு. மண் சாலை வசதியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கார், லாரி போன்ற வாகனங்கள் செல்லக்கூடிய அளவுக்கு பாதை வசதி இருக்குங்க. பஞ்சாயத்து தார் சாலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் தொலைவு மண் பாதை வசதி. அது நமக்கு வந்து லாரி எல்லாமே செல்லக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த லேண்டை ஓரளவுக்கு சமப்படுத்தி வச்சுருக்காங்க. ஏற்கனவே சிறிய சிறிய வயலாக இருந்ததாக சொல்கிறாங்க. அதனால் ஓரளவுக்கு சமப்படுத்தி வச்சுருக்காங்க. மொத்தம் வந்து 1 ஏக்கர் 41 சென்ட் பட்டா நிலம். அது இல்லாமல் தரிசு நிலம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு அட்ஜாயின்லேயே இருக்குது, பேக் சைடில். அது கிட்டத்தட்ட ஒரு 30 to 35 cent வரலான்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.75 ஏக்கர்கிட்ட நமக்கு வந்து இந்த லேண்டு வருதுங்க. இது முழுக்க முழுக்க லோ பட்ஜெட்டுங்க, குறைந்த விலையில் கிடைக்கும். இதில் இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னாக்கா தற்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிணறு வசதி இருக்குங்க. பார்த்தீங்கன்னாக்கா தண்ணீர் இருக்குது கிணத்துல. இபி சர்வீஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம ஒரு சர்வீஸ் வாங்கிக்கணும். அது மாதிரி ஒரு ஷெட்டு எதனா போட்டோம்னா தற்போது இதில் வந்து குடியேறி இருக்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் எல்லாமே அடுத்தடுத்த தோட்டத்துலலாம் வீடுகள் இருக்குது. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் குடியிருக்கலாம். இந்த லேண்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாட்டுக்கோழி பண்ணை, இல்லைன்னா பிராய்லர் கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை போன்ற பண்ணைகள் அமைக்க அருமையான இடம். எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு பக்கமாகவே பாருங்கள், ரைட் சைடில் தெரியுது பாருங்கள். இந்த மழையில் வந்து நம்ம ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாகவும் இருக்கும். இடம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஓரளவுக்கு செம்மண் பூமி பாருங்கள். அதாவது குறைந்த விலையில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு வந்து ஒரு 30 லட்சம் 40 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 41 சென்ட் பட்டா நிலம், தரிசு நிலம் ஒரு 30 to 35 சென்ட்டுங்க. இது வந்து டோட்டல் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 32 Lakhs சொல்கிறாங்க. அதாவது 32 லட்ச ரூபாய் விலை சொல்கிறாங்க. அதிலேருந்து கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. அதனால் பார்ட்டி டு பார்ட்டி பேசும்போது கொஞ்சம் நம்ம குறைச்சி வாங்கிக்கலாம். இது மாதிரி பண்ணை அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்க்கலாம். பார்த்துட்டு நல்ல முறையில் பேசி முடிச்சுக்கலாங்க. அந்த முன்னாடி உள்ள பாதை பார்த்தீங்கன்னாக்கா தற்போது பஞ்சாயத்து ரோடுன்னு சொல்லியிருக்காங்க. மண் பாதை வசதியும் கூட ஃப்யூச்சரில் பாதை வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது தார் சாலை வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த லேண்டை தள்ளி தான் பஞ்சாயத்தினுடைய கிணறும் கூட இருக்குது. அதனால் இதில் கூடிய விரைவில் தார் சாலை அமைக்கிறதுக்கு ஒரு சிறிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி இது சேலம் மாவட்டம் மல்லியக்கரை அடுத்த கீரிப்பட்டி அருகில் அமைந்துள்ளது. உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா கால் பண்ணுங்கள். நேரடியாக சைட் விசிட் பார்த்துட்டு ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.